வெள்ளமலைப்பட்டியில் திமுக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 101வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 101வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வெள்ளமலைப்பட்டி திமுக கட்சியின் வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி தலைமையில் தெற்கு ஒன்றிய செயலாளர் SVS Murugan, மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனி, கிளை செயலாளர் எபினேஸ் ஆகியோர் முன்னிலையில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாண்டி என்ற முருகன், ஒன்றிய நிர்வாகிகள் பெத்தனன், ஜெயச்சந்திரன், கலைவாணன், பிரசாத், ஜெகன், ஒன்றிய செயலாளர் செல்வபாண்டி, பாறைப்பட்டியைச் சேர்ந்த ராமசாமி முன்னிலையில் கட்சி கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இதில் திமுக நிர்வாகிகள் திராவிட பாண்டி உட்பட பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
ஏம்மா, ஏன் இங்கிட்டு திரும்பி பாருப்பா. ஏ பாண்டி சொல்லுங்க. ஏம்மா, இங்கிட்டு திரும்புமா. ஏ, திரும்பு, திரும்பு.
சேவையின் நாட்டுக்கேற்ற பேராசிரியரின் கழகம் இது, திராவிட முன்னேற்ற கழகம்.
பாப்பா நாய்.
உழைக்கும் தொழிலாளர் கழகம், ஏர் உழுபவர் குழைத்திடும் கழகம், ஏழை எளியோரின் பிழைக்க நினைக்காமல் பிறர்க்கு உழைப்பதை பெரும் கழகம், தாய்மொழி காக்கும் கழகம். அண்ணா.